உணவு தருவாங்க. அந்த உணவு வந்து இங்கே பெரிய நோய் தீர்க்கிற மருந்தாக இருக்குது. எல்லாரும் தவறாமல் கலந்துங்க. இங்கே சுவாமியை வந்து வழிபட்டுட்டு ஒரு ஏழு சுற்று இந்த கோயிலை சுற்றுங்க. எப்படியாப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தாத்தா தீர்த்து வைப்பார்.
நிறைவேறிச்சு.
சரி, எவ்வளோ நாளாக வாரீங்க?
அதனால தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம்.
நாங்கள் பெரம்பூர்லேருந்து வரோம்.
ஓகே, என்ன விஷயத்துக்காக இங்கே கோயிலுக்கு வந்து?
நான் வந்து ஒரு டூ மந்த்ஸாக வரேன்.
சரி
எனக்கு கரியரில் கொஞ்சம் ரொம்ப லேகாக இருந்தது.
சரி,
அதுவும் ஒரு ரெண்டு மூணு ஏழு வாரம்னா இப்ப அடுத்து கண்டினியூவா வந்துட்டு
அப்படியே கண்டினியூவாக வந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
கண்டினியூவாக வந்துட்டு இருக்கீங்க.
லிமிட்டேஷன் கிடையாது.
ஆ,
நாங்கள் வந்துட்டு
எப்படியோ மூணு வாரத்துக்குள்ள தீர்த்து வச்சிருவாரு.
என்ன மாதிரி மாற்றங்கள் உங்க? நிறைய பேர் நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க, தாத்தா வந்து கனவுல வராரு, தண்ணி.
சித்தரை வழிபடுவோம்.
சரி,
இங்க கேள்விப்பட்டதுனால இங்கேயும்
இங்கே வந்திருக்கிறீங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஒரு மாற்றங்கள்? நீங்கள் நீங்கள் நினச்சி
எப்பவும் போலதான் இருக்கும்.
ஆ மாற்றங்கள் வருது.
வந்த காரியங்கள்
அதெல்லாம் நடக்கும்.
அது ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது.
கரெக்டாக இருக்கு.
அது ஒன்றும் இதில் எல்லாத்துக்கும் ஒரு அதர் சொல்யூஷன் ஒன்று இருக்குல்ல. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷனாக இருக்கும்போது நாங்கள் வரும்போது அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, மைண்ட் இதுவாக இருக்குது. நம்பிக்கை தான் எல்லாமே.
கரெக்ட், நம்பிக்கை தான். எங்கள் தாத்தா கோயிலுக்கு.
எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, எங்கள் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் தீரணும், கஷ்டங்கள் போகணும், அதனால எங்கள் பசங்க நல்லா இருக்கணும், அதுக்காக வேண்டி வேண்டிட்டு வந்தோம்.
சரி, ஆ சரி
எல்லாம் இங்கே வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, அதனால வேண்டி நாங்கள் வந்திருக்கோம்.
சரி,
இங்கே வந்துட்ட அப்புறம் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. நான் அதனால் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கேன்.
கிளியர்.
ஒரு தெளிவு கிடச்சிது. அதனால் ரெகுலராக வந்துட்டு ஆ ரெகுலராக
ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மாற்றம் நிறையா இருக்கு.
ஆ நிறைய மாற்றம் இருக்குது, நிறைய மாற்றம்.
ஓகே, வேற உங்களுக்கு இந்த தாத்தா கோயில் அனுபவம்?
அதான் நான் நிறைய குரு கோயிலுக்குலாம் போவேன்.
ஆ
ஆனால் இங்கே வந்தால் எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு ஆறாவே ரொம்ப நல்லா ஃபீல் ஆகுது இங்கே வந்து. ஆனால் நான் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை, வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் வந்து இங்கே ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக தான் இருக்கேன். அதனால் எனக்கு வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஓகே.
ஆமாம்.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த தொகுப்பில் vanarapettai யில் அமைந்திருக்கும் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சாமியோட ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். இந்த ஜீவ சமாதியோட சிறப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் இந்த தமிழகத்திலேயே வந்து Jala Samadhi, அதாவது தண்ணீருக்குள் ஜீவ சமாதியான ஒரே ஒருத்தர் நம்ம ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்தா சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இவரை வந்து சுருக்கமாக அந்த பகுதி உள்ள எல்லாருமே வந்து அன்போடு தாத்தான்னு அழைக்கிறாங்க. இந்த தாத்தா கோயிலோட சிறப்பு என்னென்னா, ஏழு வாரம் வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த தாத்தா கோயிலுக்கு போகணும். ஏழு வாரம் போய் அந்த கோயிலை ஏழு சுற்று சுற்றணும். அதாவது நீங்கள் போகும்போது அந்த வெளியில் வந்து பூ, அந்த எலுமிச்சங்கனி இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் தவறாமல் வாங்கிட்டு போய் அங்கே உள்ளே கொடுக்கணும். அவங்க வந்து அந்த தாத்தா கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் மூணு வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கனி தருவாங்க. அந்த ரெண்டை வந்து ஒன்றை நீங்கள் பூஜை ரூமில் வச்சு அந்த ஏழு நாளும் நீங்கள் வேண்டிக்கணும். அதே மாதிரி இன்னொரு லெமன் இருக்கும், அதை வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்க சொல்லுவாங்க. அது ஏன் ஜூஸ் போட்டு குடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம உடலில் உள்ள நோய்கள் தீர்க்கும் ஒரு மருந்தாக இருக்குது. அது தாத்தா கிட்ட இருந்து உங்கள் கைக்கு வரும்போது அது மருந்தாக மாறுது. அப்படி நிறைய பேருக்கு இந்த எலுமிச்சங்கனியை குடித்து நிறைய நோய்கள்லாம் வந்து சரியாயிருக்கு. நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கனாலே அந்த கோயிலோட மகிமை நீங்கள் போகும்போதே தெரியும். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும் அந்த கோயில். ஏகப்பட்ட ஜனங்கள் வந்து இங்கே வந்து போகிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கிழமை தான் வந்து தாத்தா கோயிலுக்கு வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாள். நீங்கள் இந்த வேலைக்கிழமை அன்னைக்கு தாத்தா கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். அந்த வேலைக்கிழமை வந்து ஏழு வாரம் வேலைக்கிழமை போகணும். அதே மாதிரி அந்த தீபங்கள் நல்லெண்ணெயில் திரி போட்டு அந்த ஏழு தீபம் ஏற்றணும். ஏழு தீபம் ஃபஸ்ட்டு நீங்கள் போனோன்னே ஏழு தீபம் ஏற்றி நீங்கள் உங்களோட வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கோங்க. நூறு பர்சன்ட்டு அந்த தாத்தா வந்து உங்களோட பிரச்சனைகளை செவி கொடுத்து கேட்பார். அது வந்து பலருக்கு வந்து அங்கே நடந்திருக்கு. பலர் வந்து அதை நீங்கள் அங்கே போனீங்கனாலே சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து அவர் Jeev Samadhi ஆயிருக்கார். மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப அதிபயங்கரமாக இருக்கும். மெயின் ரோடுக்கும் இந்த கோயிலுக்கும் சுமார் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து கியூ நிற்பாங்க. அப்போ அவரோட மகிமையை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்படி சிறப்பு மிக்க இந்த வெங்கட சுப்பானந்தா சாமிகளோட ஜீவசமாதியில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம். அதாவது டெய்லி வந்து ஒரு முந்நூறு பேருக்கு அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதானம் வந்து சும்மா அன்னதானமே நினச்சிடக்கூடாது. அதுதான் அந்த கோயிலோட சிறப்பு ஸ்பெஷல். இந்த அன்னதானத்தை வந்து நீங்கள் அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து அந்த கோயிலோடைய தலைவர் நம்ம டெல்லி ராம் அவர் வந்து அந்த தாத்தாவுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணுவார். பூஜை பண்ணி அந்த சாப்பாடை வந்து தாத்தாவுக்கு ஊட்டுவார். அப்புறம் வந்து அந்த சாப்பாடை அவர் சாப்பிட்டு முடிஞ்சோடனே அந்த சாப்பாடை வந்து இவங்க ரெடி பண்ணி வச்சுருக்க சாப்பாடில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லாருக்கும் வந்து அதை பிரசாதமாக, அதாவது நம்மளோட நோய் தீர்க்கும் மருந்தே வந்து அந்த சாப்பாடு தான். நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஏழு வாரம் நான் சொன்ன மாதிரி, அதாவது ஏழு வாரம் விளக்கேற்றணும், கோயிலை ஏழு சுற்று சுற்றணும். உங்களோட வேண்டுதல், அதாவது நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வேலை கிடைக்கல, வாழ்க்கையில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, ஏதாவது இடத்து பிரச்சனை, இந்த மாதிரி உங்களோட நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். மற்றவர்களை வந்து நம்ம வீழ்த்துறதுக்காக எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது, அது பலிக்காது. உங்களோட சொந்த பிரச்சனைகள், அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் போய் அந்த ஏழு சுற்று சுற்றும் போது மன அமைதியாக வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஏழு சுற்று சுற்றி மனசார வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை அந்த தாத்தா கேட்பார், கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். அந்த கோயிலில் பலருக்கு நிறைவேற்றி வச்சுருக்காரு. அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க அந்த வெங்கட சுப்பானந்த சாமிகளோட Jeev Samadhi. இந்த ஜீவசமாதின்னு சொன்னாலே வந்து நிறைய இடங்களில் Jeev Samadhi இருக்குது. தன் ஜீவனை அங்கேயே வச்சிருக்கக்கூடியதான். அதாவது இவங்களுடைய உடல் அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதர் வந்து மண்ணுக்குள்ளே மண்ணுக்குள்ளேயோ தண்ணியிலேயோ இருந்தால் அது வந்து ஒரு ஒரு நாள்லேயே அதோட பிரதிபலன் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது வருஷமாக அந்த தண்ணி உள்ளே இருக்கார். ஜீவன் அங்கே தான் இருக்குது. அதாவது ஜீவ சமாதிமாங்க, அவங்களோட ஜீவன் அங்கே தான் இருக்குது. அது வந்து நம்மளுடைய குறைகளெல்லாம் கேட்டு நிறைவேற்றிக்கிட்டு இருக்குது. அது பல இடங்கள்ல இருக்குது. நீங்கள் இந்த கணக்கம்பட்டி Siddharth இருக்கார் இல்லையா, அந்த கணக்கம்பட்டிலையும் அப்படி தான். அவரோட ஜீவன் அங்கே இருந்து எல்லாரையும் வழி நடத்துது, எல்லாருக்கும் தேவையானதை செய்து. அதே மாதிரி தான் நம்ம தாத்தா, அவரோட ஜீவன் அந்த கோயிலில் தான் இருக்குது. வர பக்தர்களுக்கு அவர் என்னெல்லாம் நம்ம நினச்சி வாரமோ எல்லாத்தையும் வந்து நியாயமான கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தராரு. அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க இந்த வெங்கட சுப்பானந்தா சாமி கோயிலுக்கு போய் உங்களோட வேண்டுதலை வைங்க, நூறு சதவீதம் நடக்கும். இப்படி சிறப்பு மிக்க இந்த தாத்தா கோயில். அடுத்த ஒரு நல்ல தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓம் சத்து திருத்திரு இந்திரபீடம் கரபாத்திர சுவாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சுவாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகளுடைய ஜீவ மடாலயத்தில் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இந்த மடத்தினுடைய தலைவர் என் பேர் டில்லிராம். இந்த சாமிக்கு வந்து வியாழக்கிழமைனா விசேஷமான நாட்கள், பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ காலங்கள்லாம் விசேஷமான நாட்கள். தினைக்கும் மதியத்தில் பன்னெண்டரை மணிக்கு இங்கே நைவேத்தியம் பண்ணி இங்கே மதிய உணவு தருவாங்க. அந்த உணவு வந்து இங்கே பெரிய நோய் தீர்க்கிற மருந்தாக இருக்குது. எல்லாரும் தவறாமல் கலந்துங்க. இங்கே சுவாமியை வந்து வழிபட்டுட்டு ஒரு ஏழு சுற்று இந்த கோயிலை சுற்றுங்க. எப்படியாப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தாத்தா தீர்த்து வைப்பார்.